ஸ்டாலினை விட எடப்பாடி ஒரு கூர்மையான ஆள் தான். ஆனால் இந்த பிஜேபியோடு சேர்வதில்லை என்ற ஒரு முடிவெடுத்தார். அது அவர் கட்சியை தாக்குப்பிடிப்பார் என்பதற்கான அடையாளம் தான். ஏனென்றால் அவர் தோற்றதுக்கே காரணம் இந்த பிஜேபி சனியன் தான். ஓபிஎஸும் சசிகலாவும் தினகரனும் சேர வேண்டும், ஆனால் சேர்த்து கொள்ள மறுக்கிறார் இவர், ஒன்றுபட்டால் பலம் என்று அவர் பேசுகிறார். அவரிடம் கூலி வாங்குகிற பல இடைத்தரகர்கள் இந்த கருத்துக்களை பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் பெருசுபடுத்துகிறார்கள். நான் சொல்கிறேன், நீங்கள் மூன்று பேரும் அதிமுகவில் சேர வேண்டும் என்று சொல்வது பிஜேபியினுடைய அஜெண்டா.
அதிமுகவை விரைவில் ஒருங்கிணைப்பேன் என திருமதி சசிகலா அவர்கள் சொல்வது நடக்குமா?
சசிகலா சொல்லட்டுமே, பிஜேபி என்பது நம்முடைய எதிர்கட்சியாக இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு உள்ளே வர வேண்டியதானே. பிஜேபியை சேர்த்து கொண்டல்லவா இருக்கிறீர்கள், எல்லாரும் ஒரு பிஜேபியினுடைய ஆட்களாகத்தானே இருக்கிறீர்கள் நீங்கள் மூன்று பேரும்.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு pazha karuppiah அவர்கள். வணக்கம் சார். தற்போதைய அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அரசியல் வியூகம், அரசியல் சாணக்கியத்தனம் இருக்குதா?
ஏன் அவர் என்ன ஒரு முதலமைச்சராக 4 ஆண்டுகள் ஓட்டி இருக்கிறார், ஒரு கட்சியை தாக்குப்பிடித்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு தலைமைகளெல்லாம் ஸ்டாலின் மட்டம் எடப்பாடி மட்டத்திற்கு வந்துவிட்டன. இப்பொழுது எடப்பாடிக்கு கருணாநிதியை எதிர்த்து மோத வேண்டுமென்றால் சிரமம், ஸ்டாலினுக்கு ஜெயலலிதாவை எதிர்த்து மோத வேண்டுமென்றால் சிரமம். பாருங்கள், எல்லாரும் போய்விட்டார்கள், இவர்கள் தரத்திற்கு அரசியல் வந்து விட்டது. பிறகு என்ன, ஸ்டாலினை விட எடப்பாடி ஒரு கூர்மையான ஆள் தான். ஆனால் இந்த பிஜேபியோடு சேர்வதில்லை என்ற ஒரு முடிவெடுத்தார். அது அவர் கட்சியை தாக்குப்பிடிப்பார் என்பதற்கான அடையாளம் தான். ஏனென்றால் அவர் தோற்றதுக்கே காரணம் இந்த பிஜேபி சனியன் தான். அது காலை சுற்றிய பாம்பு, அது விடவே விடாது. அந்த சனியனை உதறினார். அதன் காரணமாக அதை இன்னும் கொஞ்சம் வலுவாக அவர் செய்திருந்தால் பாராளுமன்ற தேர்தலிலேயே இன்னும் கொஞ்சம் இடங்களை பெற்றிருக்கலாம். வலுவாக செய்யவில்லை, இனிமேல் வலுவாக செய்வார். பிஜேபியை விட்டு உதறினால்தான் நாம் மாற்றுக் கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்க முடியும் என்கின்ற தெளிவு உள்ள ஒரே ஒரு தலைவர் அதிமுகவில் அவர்தான். சும்மா அந்த 4-3 மந்திரிகள் இங்கிட்டு அங்கிட்டும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். நான் சொல்கிறேன், எங்கே வேண்டுமானாலும் ஓடட்டும், பிஜேபியோடு சேர்ந்தால் நீ எப்படி மாற்று அரசியலை செய்வாய்?
சில
திமுகவுக்கு மாற்று நீ, உனக்கு மாற்று அவன் என்கின்ற நிலையில் அதையே கொண்டு செலுத்துவதற்கு பிஜேபி எதிர்ப்பு கொள்கை தான் பயன்படுமே தவிர, நீ அவனை கூட்டி சேர்ந்து கொண்டாய், அவனுடைய அழுத்தம், மதவாதம், அவனுக்கு எதிராக இருக்கிற 12% சிறுபான்மை மக்களுடைய வாக்கு, அதுதானே ஸ்டாலினை வெற்றி பெற வைக்கிறது.
காலையில் 8 மணிக்கு போட்டு விடுகிறான் அவன். அவனுக்கு ஒன்றும் தெரியாது. நான் போடுகிற ஓட்டு நம்முடைய ஸ்டாலினை இன்னும் ஒரு 10 லட்சம் கோடிக்கு அதிபதியாக ஆக்கும் என்று தெரியாது. மோடிக்கு எதிரானவர் ஸ்டாலின், அது ஒன்று தான் அவனுக்கு தெரியும். மோடி அவ்வளவு ரொம்ப அட்டுழியங்கள் செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதனாலே இப்பொழுது இவர் மோடிக்கு எதிரானவர் என்றால் வாக்குகள் இயல்பாக மாறும். ஆகவே இவருடைய அரசியல் சரியான அரசியல் தான். அவருக்கு சாதுரியம் இருக்கிறதா என்றால் இது இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு வரையிலும் பிஜேபியை சேர்ப்பதில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்றைக்கு எடப்பாடி பிஜேபியோடு சேர்ந்து கொள்கிறேன் என்று சொன்னாரோ அன்றைக்கு அதிமுக அந்த இடத்தை இழந்துவிடும். அதோடு அதனுடைய அரசியல் முடிந்துவிடும். இது இந்த கூட இருக்கிற 4-2 மந்திரிகளுக்கு புரியாது, ஆனால் அது எடப்பாடிக்கு புரிந்திருக்கிறது. ஆகவே அந்த அரசியல் சரியான அரசியல் தான். ஓபிஎஸும் சசிகலாவும் தினகரனும் சேர வேண்டும், ஆனால் சேர்த்து கொள்ள மறுக்கிறார் இவர். ஒன்றுபட்டால் பலம் என்று அவர் பேசுகிறார். அவரிடம் கூலி வாங்குகிற பல இடைத்தரகர்கள் இந்த கருத்துக்களை பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் பெருசுபடுத்துகிறார். நான் சொல்கிறேன், நீங்கள் 3 பேரும் அதிமுகவில் சேர வேண்டும் என்று சொல்வது பிஜேபியினுடைய அஜெண்டா, பிஜேபியினுடைய திட்டம் அது. உங்கள் 3 பேரையும் உள்ளே செலுத்தி பிறகு
ஆனால் இதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்.
எடப்பாடியை மடக்கி விட்டால் அவர்களின் மீது இப்பொழுது அவர் மீது அதிகாரம் செலுத்துகிற ஆளே இல்லை. இவர்கள் 3 பேரும் சேர்ந்தால் சசிகலாவிடம் இருக்கிற பணம், அப்புறம் தினகரனிடம் இருக்கிற சேட்டை, ஓபிஎஸ்ஸினுடைய குறும்புகள் எல்லாமாக சேர்ந்து பிஜேபியை உள்ளே வர வைத்துவிடும். அதோடு முடிந்தது. பிறகு பிஜேபி மாற்றுக் கட்சியாக வரும், அதிமுக அழிந்துவிடும். ஆகவே பிஜேபி அஜெண்டாவோடு இருக்கிற இவர்கள் மூவரையும் வெளியே தள்ளி வைத்திருக்கிறார் என்பதே சரியானதுதான்.
அதான் திரு இபிஎஸ் அவர்களுக்கு எதிராக மூத்த அமைச்சர்கள் இருப்பதா வர தகவல்கள்
புரிய வேண்டுமே. இந்த கட்சி மாற்றுக் கட்சியாக இருக்க வேண்டும் என்றால் அது தனித்தன்மையோடு இருக்க வேண்டுமா இல்லையா? அப்புறம் அண்ணாமலையினுடைய ஆதிக்கத்துக்கும் பிஜேபியினுடைய ஆதிக்கத்துக்கும் அமித்ஷா காலையில் என்ன ஃபோனில் சொல்லுகிறார் என்று கேட்கின்ற நிலைமைக்கு இவர்கள் வந்தால் இவர்கள் எப்படி மாற்றுக் கட்சியாக இருப்பார்கள் என்று நான் கேட்கின்றேன். அவன் இவன் மேலில் குதிரை ஏற வருகிறான். குதிரை ஏறி விட்டான் என்றால் குதிரையை தன்வசத்திலே செலுத்துவான் அவன். மத்திய அரசாங்கம் இருக்கிறது, அண்ணாமலைக்கு என்ன இருக்கிறது? அண்ணாமலைக்கு என்ன இருக்கிறது? வெறும் உளறல் தான் இருக்கிறது. ஆகவே மத்திய அரசாங்கத்தினுடைய பிடி உள்ளே விழுந்துவிடும். விழுந்து விட்டால் இந்த 1.5 ஆண்டுகளில் கட்சியை வளர்த்து எல்லாரும் தங்களுடைய அறிவோடு நாம் மாற்றுக் கட்சியாகத்தான் இருக்க வேண்டும், அந்த இடத்தை இழந்து விடக்கூடாது, எம்ஜிஆர் உருவாக்கிய மாற்றுக் கட்சி இது என்கின்ற எண்ணம் இருந்தால் பிஜேபியை தள்ளிவை.
பிஜேபிக்கு என்ன 5% வாக்கு இருக்கிறது. இந்த இப்போ இவனெல்லாம் உருட்டி கொஞ்சம் கூடுதலாக வாக்கு பெற்றிருக்கிறார் என்பதை விட்டு விடுங்கள். பெரும்பணம் கொட்டி எழுதார்கள். மத்திய அரசாங்கம் இருக்கிறது, கொள்ளையாக அடிக்கின்ற நோட்டெல்லாம் இங்கே தான் வருகிறது. இத்தகைய நிலையில் இவர்களை தள்ளிவிட்டு மீண்டும் எதிர் அரசியலை நடத்தி அந்த அரசியலை கைப்பற்ற வேண்டும். அது எடப்பாடிக்கு புரிகிறது என்பது சிறப்பானது தான். அதை ஊக்கமாக அவர் செயல்பட விடமாட்டேன் என்கிறார்கள். இதை மீறி எப்படி முடிவெடுத்தாரோ அதுபோல் மீறி செயல்பட்டு அந்த கட்சியை அவர் காப்பாற்றினால் உண்டு, இல்லை என்றால் இவர்கள் நாசமாக்கி விடுவார்கள். அவர்கள்தான்.
அதிமுகவை விரைவில் ஒருங்கிணைப்பேன் என திருமதி சசிகலா அவர்கள் சொல்வது நடக்குமா?
சசிகலா சொல்லட்டுமே, பிஜேபி என்பது நம்முடைய எதிர்கட்சியாக இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு உள்ளே வர வேண்டியதானே. பிஜேபியை சேர்த்து கொண்டல்லவா அவர்கள் எல்லாரும் ஒரு பிஜேபியினுடைய ஆட்களாகத்தானே இருக்கிறீர்கள் நீங்கள் 3 பேரும். சசிகலாவும் சரி, தினகரனும் சரி, ஓபிஎஸும் சரி.
இல்லையே, அவங்க சொல்றாங்க அதிகாரம் வந்து இபிஎஸ் அவர் இருக்கிற மாதிரி இருக்கலாம் பொதுச் செயலாளர்.
அதிகாரம் இல்லைங்க. முதல்ல பிஜேபியினுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் 3 பேரும் உள்ளே வந்தால் அது மாற்றுக் கட்சியாக இருக்கின்ற தகுதியை இழந்துவிடும். அதிகாரத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? கையெழுத்து போடுகின்ற அதிகாரம் இது இவர்கள் நாங்கள் கேட்கவில்லை என்று சொல்வதே ஒரு பெரிய சலுகையா? ஒரு காலத்தில் சசிகலாவிடமிருந்து அவர் பெற்ற பதவிதான் அது. எனக்கு தெரியும், சசிகலா பெரிய ஒரு துணை ராணியாக இருந்ததையெல்லாம் நான் பார்த்திருக்கேன். நல்ல அம்மா அவங்க, அதெல்லாம் ஒன்று நான் ரொம்ப மரியாதையாக பழகுவார்கள், ரொம்ப அன்பு காட்டுவார்கள். நான் அவர்களோடு ரொம்ப பழகியிருக்கிறேன். எனக்கு அவர்கள் தனிப்பட்ட முறையில் அவர்களை பற்றி எந்தவித கருத்தும் எனக்கு இல்லை. ஆனால் அம்மாவோடு சேர்ந்து அம்மா சொன்னதையெல்லாம் செய்தார்கள். சிறையை சின்னமாக அனுபவித்தார்கள். பெரியம்மா போய்விட்டார்கள். நான் சொல்லுகிறேன், பிஜேபியினுடைய அஜெண்டா உங்களிடம் இருக்கிறதா இல்லையா? எதற்கு பிஜேபி தள்ளு, அது ஒரு நாசகார கட்சி. அது சிறுபான்மையருக்கு மட்டும் எதிரானது இல்லை, எல்லாருக்கும் எதிரானது.
அப்படி சொல்லிட்டு வந்தா எடப்பாடி அவர்கள் ஏத்துப்பாரா?
ஏற்றுக்கொள்ள முதல்ல சொல்லுங்கள், அப்புறம் ஏன் என்று நம்மை போன்றவர்களும் சேர்ந்து கேட்போம். ஐயா, இவ்வளவு நாளும் அவர்கள் பிஜேபி அஜெண்டாவை நிறைவேற்ற வருகிறார்கள் என்று நாங்களும் கருதினோம். இப்பொழுதுதான் நாங்கள் பிஜேபியோடு இனிமேல் ஒட்டுறவில்லை, உங்களோடு வந்து சேர்ந்து கொள்கிறோம், பழைய அதிமுக போல நடத்துவோம் என்று சொன்னால் அப்புறம் எடப்பாடி சேர்த்து கொள்ளவில்லை என்றால் அப்புறம் பேசுவோம். இதை விட்டுவிட முடியுமா அவர்களால்? முடியுமா என்று கேட்கிறேன்.